அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கத்தார் வெளியுறவுத்துறை அமைச்சருடன் இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் பேச்சு நடத்தி இருக்கிறார். ஆபரேஷன் சிந்தூருக்கு பிறகாக தற்போது தொடர் நடவடிக்கைகள் என்பது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அந்த வகையில் கத்தார் வெளியுறவுத்துறை அமைச்சருடன் இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறார். பேச்சுவார்த்தை மூலம் பிரச்சனையை தீர்க்க வேண்டும் என இந்தியாவுக்கு கத்தார் தற்போது கோரிக்கை விடுத்திருக்கிறது. அதே நேரத்தில் ஆபரேஷன் சிந்தூர் தொடர்பாக இந்த தாக்குதல் எப்படியாக நடத்தப்பட்டது, எந்தெந்த நிலைகளில் இலக்கு வைத்து இந்த தாக்குதல் நடத்தப்பட்டது என ரஷ்யா மற்றும் சீன உயரதிகாரிகளுக்கு தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் விளக்கம் அளித்திருக்கிறார். அதே நேரத்தில் கத்தார் வெளியுறவுத்துறை அமைச்சருடன் இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் தற்போது பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறார்.